மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் திங்கட்கிழமை, குரோதி வருடம் ஆனி மாதம் பதினேழாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று ஜூலை ஒன்றாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்று காலை நல்ல நேரம் ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை நல்ல நேரம். பின்பு பிற்பகல் மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை நல்ல நேரம். இன்றைய தினத்தில் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை ராகு காலம். பின்பு அதாவது காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை யமகண்டம். இன்றைய தினத்தில் யார் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் சந்திராசிரமம் என்று பார்க்கும்பொழுது சிம்ம ராசியில் உள்ள பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் சஞ்சரிக்கின்றார். ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார். ரிஷ அதாவது மிதுனம் என்று சொல்லக்கூடிய அந்த ராசி காலபுருஷ தத்துவப்படி சொல்லக்கூடிய மூன்றாவது இடத்துல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் மற்றும் சுக்கிர பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். புதன் பகவான் கடகராசியிலும் கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் கும்பராசியில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். சந்திர பகவான் அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினத்தில் உள்ள அதாவது ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசியில் அன்பர்களுக்கு இன்று எப்படி இருக்கும்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் ஆட்சி பலம் பெறுகிறதும் மற்றும் சந்திரனுடைய நிலை இதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்று கொஞ்சம் அலைச்சல்களும் உங்களுடைய வேலையின் நிமித்தமாக ஒரு நபரை போய் பார்ப்பது இவ்வாறான விஷயங்கள்லாம் நடக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலனை தரும். இன்று பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழலும் உண்டாகும். அவர்களுடன் அதாவது தன்னுடைய பழைய கால நினைவுகளை நினைவுபடுத்துவீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உபஜய ஸ்தானத்தை விட்டிருப்பதால் நிச்சயமாக மார்க்கெட்டிங் பிரிவினர்களுக்கு நல்லதொரு லாபங்கள் கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவர் வந்து தன குடும்ப வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாவது ஸ்தானத்தில் இருக்காங்க. உடன் சூரிய பகவானுடன் சஞ்சரிக்கிறது மிக விசேஷம் சொல்லலாம். இதன் காரணமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு வீடு, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் தங்களுக்கு அனுகூலமான பலன்கள் உண்டாகும். ஒரு சிலர் வண்டி வாகனம் கற்றுக்கொண்டு வண்டி வாங்கணும் என்ற எண்ணங்கள் இருந்தாலும் அவை இன்று அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது.
இன்றைய தினத்தில் வேற்று மொழிகளை கற்கக்கூடிய ஆர்வங்களும் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டாகும். மாணவர்களுக்கு அதாவது நினைவாற்றல்கள் அதிகரித்து நல்ல ஒரு மதிப்பெண்களையும் மற்றும் ஆசிரியர்களிடம் ஒரு பாராட்டையும் பெறுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் தன குடும்ப வாக்குஸ்தானமான அதை கடக ராசியில் சஞ்சரிக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுதும் மற்றும் அதுவும் இன்று குறிப்பாக தன்னுடைய சுய முயற்சியின் பேரில் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் இன்று அனுகூலமான பலன்களை தருகிறது. உங்களுடைய சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் அவர் வந்து தனஸ்தானத்தை விட்டிருப்பதால் கலைஞர்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பல வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிக அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக மனைவி வழிகளில் சில ஆதாயங்கள் உண்டாகும். அது மட்டுமின்றி மனைவி வழி உறவினர்கள் உங்களுக்கு உதவி புரிவார்கள். இன்றைய தினம் வண்டி வாகனம் செல்லும்போது மட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் அவர் ரொம்ப அருமையாகவே இருக்கின்றார். இதனால் என்ன மாதிரியான விஷயங்களை நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேற்படிப்பு, உயர்கல்வி என்று நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதுவும் வெளிநாட்டில் அல்லது வெளியூரில் தங்கி படிக்க வேண்டும் என்று எண்ணம் கொண்ட கொண்ட மாணவர்களுக்கெல்லாம் இது ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து முயற்சி செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு பிடித்த துறையும் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கல்வி கற்க வேண்டிய ஒரு சில நிறுவனங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் தாய்மாமன் வழி உறவினர்களால் ஆதாயங்கள் ஏற்படும். இன்றைய தினம் குறுகிய தூர பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அதனால் பல லாபங்களை நிச்சயமாக பெறுவீர்கள். சகோதர சகோதரரிடையே இருந்து வந்த வாக்குவாதங்கள் நீங்கும். உடல்நலம் மேம்படும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர அதாவது சூரிய பகவான் அவர் வந்து எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் குடியிருப்பது மிக விசேஷம். தொடர்ந்து அவர் அங்கே சந்திருக்கிறதுனால நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளது. ஆனால் இன்று சந்திராசிரமத்தின் காரணமாக சில காரியங்களை நீங்கள் அதை நிறுத்தித்தான் வைக்க வேண்டும், அல்லது வந்து அதுக்குண்டான முயற்சிகளை நீங்கள் செய்தீர்கள் என்றால் தேவையற்ற பொருள் விரயம், பண விரயம் தாங்க ஆகும். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்று செயல்படக்கூடிய ஒவ்வொரு காரியமும் தடை தாமதங்களுடன் நடக்கும். ஆதலால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம்.
மிகவும் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடம் அதாவது வாக்குவாதத்தை செய்ய வேண்டாம். காரணம், இன்று சந்திராசிரமம் என்பதால் அதாவது பிரியக்கூடிய ஒரு நிலை அல்லது அந்த உறவுகளுக்கு கேடு உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக உள்ளதால் மிகவும் கவனமாகவும் அமைதியாகவும் இறைவனை மட்டும் வழிபடுங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச அதாவது லாபஸ்தானத்தில் இருக்காருங்க. இதனால் கன்னிராசி அன்பர்களுக்கு மிக அருமையான காலகட்டம்னே சொல்லலாம். அதுவும் குறிப்பாக ஊடகத்துறையில் உள்ளவர்கள் மற்றும் அந்த பேப்பர்ஸ் லைன் இருக்கு இல்லையா, கொஞ்சம் லைட் வெயிட்டான திங்ஸு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது, ஏன் பேப்பர் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் அது கொஞ்சம் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான ஒரு காலகட்டமாக உள்ளது. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் தொழிற்ஸ்தானத்தில் உள்ளதால் உங்களுடைய தொழிலுக்கு உங்களுடைய மனைவியின் ஆதரவு நிச்சயம் உண்டா கிடைக்கும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமிதம் கொள்ளக்கூடிய அளவிற்கு சாதனை படைப்பார்கள். உடல் நலம் மேம்படும். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மிக சிறப்பாகவே உள்ளார். அதாவது பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் பெண்களால் உங்களுக்கு நன்மைகள் விளையும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதால் பல்வேறு வித விஷயங்களிலும் தங்களுக்கு மேன்மையே உண்டாகும். உங்களுடைய அதுவும் குறிப்பாக உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் மிக அருமையாக உள்ளதால் தாங்கள் நினைத்ததற்கு மேலாகவே பல நன் நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீர்கள். மற்றும் வெளியூர் மற்றும் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு உதவுவார்கள். இன்றைய தினத்தில் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு மேன்மையான போக்கு உண்டாகும். நீங்கள் நினைத்தது நடக்கும் என்ற வகையில் உள்ளது. திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாவது இடத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் மிக அருமையாகவே உள்ளார். இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் உள்ளது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த ஆர்கிடெக்சர், டிசைனிங் லைன் மற்றும் இந்த பொட்டிக் அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அப்புறம் அழகு நிலையங்கள், இன்னும் கேட்டிங்கன்னா அந்த பில்டர்ஸ், இவங்களுக்கெல்லாம் ஒரு அமோகமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். இன்று புதிய புதிய ப்ராஜெக்டுகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல வருவாய் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகள் இன்று அதிகமாகவே உள்ளது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதாவது தங்களுடைய தந்தையார் சொல்லை கொஞ்சம் தட்டாதீர்கள். அவர்களிடத்தில் கொஞ்சம் மதிப்பும் மரியாதையும் கொடுங்கள். தேவையற்ற மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் தப்பிக்க வேண்டுமென்றால் அமைதியாகவும் மௌன விரதமும் இருப்பது நல்லது.
உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அதாவது களத்திர ஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் உபஜயஸ்தானத்தை தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் மிக அருமையாகவே இருக்கின்றார். இதன் காரணமாக எப்படியெல்லாம் பயன் அதாவது பலன் கிட்டும் என்று பார்க்கும் பொழுது நிச்சயமாக திடீர் பணவரவுக்கு இன்று வழி உண்டு. இன்சூரன்ஸ் என்று சொல்லுவாங்க இல்லையா, ஆக்சிடென்ட்ஸ், இது மாதிரி பல எப்பயோ செய்த சில விஷயங்கள் எல்லாமே இன்று உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடிய நிலை உண்டு. வழக்குகள் சாதகமாகக்கூடிய நிலையும் மற்றும் வழக்கறிஞர்கள் சுபட்சம் பெறக்கூடிய நிலையும் இன்று உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் அவர் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். மற்றும் தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு நன்மையை தருவார். கொஞ்சம் கெடுத கெடுப்பலங்கள் ஏற்பட்டாலும், அதாவது அலைச்சல்கள், சில உங்களுடைய வேலைகளை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது மற்றும் அதாவது புதிய புதிய ஆர்டர்கள் பெறுவதற்காக கொஞ்சம் அங்கும் இங்குமாக அலையக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். ஆனால் கவலை வேண்டாம், உங்களுடைய அலைச்சலுக்கும் உழைப்புக்கும் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். இன்றைய தினம் தம்பதிகளிடையே ஒற்றுமைகள் மேம்ப மேம்படும், அவர்கள் புரிந்து கொள்வார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதாவது குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு எங்கே இருக்காங்க பார்த்தீங்கன்னா பஞ்சமஸ்தான ஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் சூரியனும் சுக்கிரனும் இருக்காங்க. சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காங்க. ப்ளஸ் வந்து உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் செவ்வாய் பகவான் வீற்றிருக்கின்றார்கள். இதன் காரணமாக நிச்சயமாக உங்களுக்கு இதை சொல்லுவாங்களே மைன்ஸ், நிலக்கரி, சுரங்கங்கள், இந்த மாதிரி லைனில் இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சுபிட்சகரமான ஒரு காலகட்டம் சொல்லலாம். இரும்பு வியாபாரம் நல்லபடியாக செல்லும். நிச்சயமாக ஏதாவது ஒரு வேலை வந்து கொண்டே தான் இருக்கும். சும்மா இருக்க மாட்டீங்கன்னு இல்லையா, அந்த அளவுக்கு சூப்பராகவே இருக்குங்க. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு பல்வேறு பல்விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் நிக நிகழும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம்.
உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உபஜயஸ்தானத்தில் தொடர்ந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மிக விசேஷம். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த மேஷ ராசி அது என்னன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் மீனராசிக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கொண்டே இருக்கும். ரொம்ப சொகுசான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வா நடத்தக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். காரணம், உங்களுக்கு கிரக நிலைகள் மிக அருமையாகவே உள்ளதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு மேன்மையே நிகழும். இன்றைய தினத்தில் முக்கியமாக சொல்லணும்னா ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டும் மதிப்பும் கூடும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜோதிட தகவலில் எல்லாருக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன அப்படின்போது கல்யாணம், திருமண வாழ்க்கை இது சம்மந்தப்பட்ட விஷயந்தான் மெஜாரிட்டியாக எல்லாருக்கும் தேவைப்படுது. ஸோ அதன்படி பார்க்கும்பொழுது தம்பதிகள் வந்து ஒற்றுமையாக இருக்க வேண்டும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய ஜாதகத்தை முதலில் ஆராய்ந்து அந்த பொருத்தம் பார்க்கும் பொழுதே நம்ம ஒரு விஷயம் இது இருவரும் சேர மாட்டாங்க, எலியும் புனியமாக இருப்பாங்க, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாங்க. அதற்கு தான் ஜாடிக்கேற்ற மூடி என்று சொல்லுவாங்கள்ல, அதாவது இவங்களுக்கு இவங்க மேட்ச் அப்படின்ற ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அது ஒருத்தவங்க ரொம்ப கோபத்தன்மை உள்ளவர்களாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள போய் திருப்பி ஒரு கோபத்தன்மை உள்ள ஒரு நபரை வந்து சேர்த்தா என்ன ஆகும்? நிச்சயமாக ரெண்டு பேருமே சண்டை போட்டாங்கன்னா அது இன்னும் மனமுறிவுக்கு வித்திடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்க வேண்டும். அதே மாதிரி பழக்க வழக்கங்கள், இவங்களுடைய பழக்க வழக்கங்கள் வந்து ரொம்ப மாடர்னாக அல்ட்ரா இதில் இருந்துட்டு இவங்க பார்த்திங்கன்னா கிராமத்து வாசியாக வாழ்ந்துட்டு அவங்கள கொண்டு போய் சேர்த்து விட்டால் எப்படி இருக்கும்? அதே மாதிரி தாங்க ஜாதக பொருத்தத்துலேயும் பார்க்கும்பொழுது அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும், இவர்களை வந்து நம்ம ஒதுக்கலாம், இவர்களோட நம்ம இணைந்து பயணிக்கலாம்ன்ற ஒரு விஷயமெல்லாம் நம்ம கண்டுபிடிக்க முடியுங்க. சரி, எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு பார்க்கறச்ச இந்த திருமண வாழ்க்கை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லையா? அந்த வாழ்க்கைக்கு எந்தெந்த கிரகங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும்ன்றதை முதல்ல சொல்கிறேன். அதாவது ஒரு ஜாதகத்தை எடுத்தீங்கன்னாலே குடும்பஸ்தானம்னு ஒரு ஸ்தானம் இருக்குது. அந்த ஸ்தானத்தில் பாப கிரகங்கள் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா களத்திர ஸ்தானத்துலையும் பாபகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், சூரியன், ராகு, கேது இந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க மாட்டேங்குதுங்க. இது நான் சொல்கிறது எல்லாமே நிறைய பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா? அதில் மெஜாரிட்டியாக அதிகமான விஷயங்கள் வந்தால் நிச்சயமாக இதெல்லாம் ஏற்படும். அந்த விதிகள் தான் பேசிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்க்கும்பொழுது அந்த அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது இருந்தால் பிரச்சனைகள் எழும். ராகு, கேது, சூரியன், செவ்வாய் மற்றும் எங்கே எந்த கிரகங்கள் சனி, சுக்கிரன் யாராக இருந்தாலுமே கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு ஆளாவார்கள்.
ஏன் அப்படின்னு அப்படின்னு பார்க்கும்போது திருமண வாழ்க்கை வந்து சோபிக்க மாட்டேங்குதுங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த எட்டாவது இடம் மாங்கல்யஸ்தானம், கடத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம் மற்றும் இந்த இரண்டாவது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குடும்பஸ்தானம், இந்த மூன்று ஸ்தானங்களும் மிக அருமையாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. இது ஒருவருடைய ஜாதகத்தை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். சரி, இது மாதிரி இருக்குது அப்படின்னா இதற்கு என்ன மாதிரியான பொருத்தங்கள் செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நட்சத்திர பொருத்தங்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, தின பொருத்தம், கன பொருத்தம், மகேந்திர பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், யோனி பொருத்தம், இப்படி அந்த ஸ்ரீ தீர்க்கம், இது மாதிரி வேதை பொருத்தங்கள்னு இந்த பத்து பொருத்தங்கள் அப்படி வரிசையாக சொல்லுவாங்க. இந்த பொருத்தங்கள் இருந்தாலே போதும்னு நிறைய பேர் திருமணம் செய்து விடுகிறார்கள். அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து ஒரே நிமிஷத்தில் திருமண பொருத்தம் இன்னும் ஒரு புத்தகம் விற்கிது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்தில் நீங்கள் ஒரு பொ திருமண பொருத்தம் பார்க்கறது எவ்வளோ காலம் முடியும் அப்படின்னு பார்க்கறதீங்கன்னா ஒரு நிமிஷத்துலேயே முடிஞ்சிருங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த நட்சத்திர பொருத்தங்கள் நான் சொன்னேன் இல்லையா, இந்த நட்சத்திர பொருத்தங்கள், ராசி பொருத்தங்கள் இதெல்லாம் காட்டிலும் ஜாதக கிரக அமைப்பு பொருத்தங்கள் மிக அவசியங்க. எப்படின்னா இருவருக்கும் கிரக அமைப்புகள் மிக சரியாக அமை அழகாக அமைந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு அவருடைய திருமண வாழ்க்கை மிக சுபிட்சகரமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே ஜென்ரலாகவே நம்ம நல்லா தானே பண்ணோம், எந்த தப்புமே பண்ணலையே, நமக்கே இந்த மாதிரியான வாழ்க்கை அப்படின்றது நிறைய பேர் சோர்ந்துப்பாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரொம்ப அதாவது அவங்களுடைய வாழ்க்கை தரம் எல்லாமே வந்து ரொம்ப உயர்ந்த அளவில் இருந்திருப்பாங்க, சந்தோஷமாக இருந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். ஆனால் திருமணத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே சண்டை சச்சரவோ, ஐயோ கல்யாணமே பண்ணாமல் தனியாகவே இருந்திருக்கலான்ற மாதிரியான எண்ணங்கள்லாம் கூட வந்து சேருங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்பு தான் காரணம். ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குக்கிராமத்துலேருந்து வந்து சென்னையில் இருந்து அழகான குடும்பத்தை நடத்தி இன்னும் ரொம்ப வாழ்வாங்கு வாழ்வு வாழ்கிறார்கள். இதே இங்கே பிறந்து வளர்ந்து வெளியூரோ அல்லது வெளிநாட்டிற்கோ சென்று ஒரு ஒரு சில மாதங்களையே அல்லது வந்து ஒரு சில நாட்கள் வாழ்ந்து தங்களுடைய இருப்பிடத்திற்கு திரும்பி வருகிறார்கள். இதற்கெல்லாம் காரணம் வெறும் நட்சத்திர பொருத்தத்தை மட்டும் பார்ப்பது மிக தவறான ஒரு விஷயங்க.
சொல்லுவாங்க இல்லையா, இத்தனை நட்சத்திரத்துக்கு, அதாவது இத்தனை பொருத்தத்துக்கு பத்துக்கு ஏழு பொருத்தம் இருக்குது, அப்பா எட்டு பொருத்தம் இருக்குது, முதல் தரமான பொருத்தம்னு. ஆனால் அது மாதிரி பொருத்தங்கள் இருந்தும் விவாகரத்துக்கு நிறைய பேர் போயிருக்காங்க. நானே கண்கூடாக பார்த்துருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறச்ச அனுகூல சஷ்டாஷ்டகம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மாதிரி எல்லாமே வாழ்க்கையை வந்து ரொம்ப கெடுத்துக்கிறாங்கன்னே சொல்லலாம். வெறும் இந்த ராசி நட்சத்திரம் இந்த எதுக்கு ஜோசியரை போய் பார்க்கணும், நம்மளே வந்து நெட்டில் அடித்து பார்த்துக்கலாமே, பொருத்தங்கள்னு போட்டு பார்த்தாலே இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் ஆகும் ஆகாதுன்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு ஜோசியராகி திருமணத்தை நடத்தி வச்சுறாங்க. பா ஒம்பது பொருத்தம் இருக்குது, நிச்சயமாக இவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னு. அதெல்லாம் ரொம்ப தப்பான ஒரு விஷயங்க. காரணம் வந்து நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா இப்போ நட்சத்திரத்தை பொ பொருத்தத்தில் வந்து நம்ம இதெல்லாம் பார்க்க முடியாது. எதெல்லாம் பார்க்க முடியாதுன்னா, செவ்வாய் தோஷம் எப்படி பார்க்க முடியும்? இப்போ ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரருக்கும் உதாரணமாக சொல்கிறேன், கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் பா சரியான பொருத்தம் அப்படின்வாங்க. வசிய பொருத்தம் இருக்குன்னுவாங்க, யோனி பொருத்தம் இருக்குன்னுவாங்க. இந்த பெண்ணாடு ஆணாடுன்ற விஷயந்தான் இந்த கார்த்திகை பூச நட்சத்திரத்துக்கு ஒன்று யோனி மிருகங்களை குறிக்கக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ அப்போ வந்து எதனால் இந்த பொருத்தங்களை வந்து நம்ம தவிர்க்கணும், அதாவது இது மாதிரி ரொம்ப வசிய பொருத்தம் இருக்குது, யோனி பொருத்தம் இருந்து கூட நம்ம ஏன் தவிர்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒருவருக்கு அதாவது ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்கார பெண்ணுக்குன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குது, அதுவும் கடுமையான தோஷம் இருக்குது. அதே மாதிரி கடகராசி அன்பர்களில் பூச நட்சத்திர ஆணை வந்து ஆணுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அது மாதிரி எந்த தோஷமும் இல்லை. இப்போ இவர்களை வந்து திருமணம் செய்தால் எப்படி இருக்கும்? நிச்சயமாக சுபிட்சகரமாக இருக்கவே முடியாதுங்க. காரணம் வந்து அதில் ஒரு கான்ட்ரவர்சி வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. காரணம் இவர்களுக்கு செவ்வாய் தோஷம், இவங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை. அதுவும் கடுமையான தோஷங்கள் சில விஷயங்கள்லாம் நம்ம பேசியிருக்கோம் செவ்வாய் தோஷத்தை பற்றி. அந்த மாதிரி பார்க்கும்பொழுது மேலெழுந்த வாரியாக பார்ப்பதை தவிர்ப்பது மிக உத்தமம். உங்களுடைய அதாவது இப்போ சொன்னோம் இல்லைங்களா, குடும்பஸ்தானம், கலத்திரஸ்தானம் மற்றும் மாங்கல்ய ஸ்தானம், இந்த மூன்று ஸ்தானங்கள் ரொம்ப மக்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஸ்தானங்கள்லாம் வந்து பொதுவாகவே எந்த கிரகங்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதாவது சுத்த ஜாதகம்னுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்னங்க சுத்த ஜாதகம் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன். அப்புறம் மெயினாக வந்து நான் சொன்ன விஷயங்கள் இப்போ சொன்ன அத்தனை பொருத்தங்களும் ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் அருமையான பொருத்தங்கள் இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கை சரியில்லாமலும் போனதை நான் பார்த்துருக்கிறேன். அப்போ அப்போ பார்க்கும்பொழுது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகத்தில் வந்து நான் சொன்ன இந்த மாதிரி நாகதோஷம் இருக்கலாம், அல்லது செவ்வாய் தோஷம் இருக்கலாம், அல்லது வந்து மாங்கல்ய தோஷம் இருக்கலாம், அல்லது தார தோஷம் இருக்கலாம். இவ்வாறு பல்வகையான தோஷங்கள் இருக்குது. இருந்து அவங்க வந்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு வரனை தேர்ந்தெடுக்க வேண்டுமே தவிர ஏதோ தானோ சொல்லிட்டு டக்குன்னு இந்த வெறும் நம்மளாவே ஜோதிடராகி வெறும் நட்சத்திர பொருத்தை மட்டும் பொருத்தத்தை மட்டும் பார்த்துவிட்டு திருமணத்தை முடிப்பது மிக தவறான ஒரு விஷயங்க. எவ்வளோ செலவு பண்ணுறோம், ஒரு ஜோசியரை பார்த்து அவங்க ஒரு கன்சல்டிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எந்த ஒரு ஆலோசனையும் நீங்கள் மேற்கொள்ள இயலாங்க. அதாவது நான் சொ நம்ம சொல்லிகிட்ருக்கோம் இல்லைங்களா, அதாவது வெறும் நட்சத்திர பொருத்தங்களை மட்டும் பார்த்து விட்டு திருமணம் செய்யாதீங்கன்றதான் என்னோட தாழ்மையான கருத்துங்க. ஏன்னா நம்ம வாழ்க்கைன்றது ஆயிரம் காலத்து ஒரு பயிர் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு வெறும் நட்சத்திர பொருத்தத்தில் மகேந்திர பொருத்தம்னு ஒன்று இருக்குது உதாரணமாக. அதில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் திருமணத்திற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, மேடம் மகேந்திர பொருத்தம்லாம் இருக்குது மேடம், அப்படி இருந்து ஏன் குழந்தை பிறக்கல அப்படின்பொழுது அந்த இரு ஜாதகங்களில் வந்து ஏதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா புத்திர தோஷம் கடுமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்க்காம மேல் எழுந்த வாரியாக வெறும் நட்சத்திர பொருத்தங்கள் இருக்கு இல்லையா, இந்த நட்சத்திரமும் இந்த நட்சத்திரமும் மேட்ச் ஆயிருக்குன்ற ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்காதீங்க. ஜாதக பொருத்தம் மிக அவசியங்க. ஏன்னா நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இப்போ நம்ம பொதுவாகவே ஒரு கணவன் மனைவி ஒற்றுமைக்கு வாழணும் அப்படின்ற சில விஷயங்கள், அல்லது திருமணம் வந்து தாமதமாக நடக்குது, அதற்கு என்ன செய்யலாம், இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது திருவிடந்தை கோவில் இருக்கு இல்லையா, அந்த கல்யாண பெருமாள் சொல்லுவாங்க, வரதராஜ பெருமாள் கோவில். நீங்கள் அங்கே சென்று என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துளசி மாலை வந்து சுவாமிக்கு சாத்துறது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி ஒரு ரோஜா பூ மாலையை வந்து சுவாமிக்கு சாத்திட்டு அந்த மாலையை வந்து நமக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு நம்ம வீட்லேயும் எடுத்துகிட்டு வந்து அதை நமக்கும் கழுத்துலேயும் அனுபவி அணிவிப்பாங்க நம்மளுக்கு அங்கே இருக்கக்கூடிய புரோகிதர்கள். அதை நமக்கு கழுத்தில் போட்டாலும் அதை என்ன பண்ணுங்க, போட்டுட்டு சுவாமியை வந்து ஒரு ஒன்பது முறை பிரதட்சணம் சொல்லுவாங்க. பிரதட்சணம்னா இடமிருந்து வலமாக சுத்த வேண்டும். அப்படி சுற்றி வரும்பொழுது உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன்ஸ் கொடுக்கும். நிச்சயமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு திருமண வாழ்க்கை மிக சிறப்பாகவும் அமையும். இதெல்லாம் நீங்கள் பாருங்கள். அந்த மாலையை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வைங்க. அது திருமணம் ஆனதுக்கப்புறமும் நீங்கள் சுவாமி அதாவது ஓடக்கூடிய ஆற்றில் வந்து போடுறது நல்ல விஷயம் இல்லையா? அந்த திருமண வாழ்க்கை ஒற்றுமையாக இது வரைக்கும் ஒரே சண்டை பிரச்சனையாக இருக்கக்கூடிய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அவங்களும் வந்து இது மாதிரி ஒரு பிரார்த்தனை செய்து செய்து அந்த மாலையை வீட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய பா பிரார்த்தனை நிறைவேற்றிருக்குன்ற மாதிரி ஒரு கட்டத்தில் நிச்சயமாக அந்த ஓடக்கூடிய நீரில் நீங்கள் போட்டுருங்க, நல்லதே நடக்குங்க. முயற்சி செய்து பாருங்கள். வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.